Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி முதல் சனிக்கிழமை இல்லையா? கண்டிப்பாக என்னங்க இருக்கணும், கண்டிப்பாக பெருமாள் கோயில் தீர்த்தம் செஞ்சு நம்ம இது பண்ணணும். எப்படி நம்ம மாவிளக்கு அதெல்லாம் அவங்கவுங்க வீட்டு பழக்கத்துப்படி செய்கிறோமோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் செய்ய வேண்டியது நம்ம பெருமாள் கோயில் தீர்த்தம் தாங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே நம்ம பெருமாள் கோவிலுக்கு போனால் என்னங்க, சாமி வழிபட்டுட்டு ஃபஸ்ட்டு ஜடாரி வைப்பாங்க, அடுத்தது நமக்கு தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை நமக்கு கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு நல்ல வாசனையாக நல்ல ஒரு துளசி எல்லாம் சேர்ந்து நல்லா கிராம்பு வாசனை எல்லாமே வருமா, அதெல்லாம் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா கொஞ்சமாக ஜாதி பத்திரி, கொஞ்சம் ரெண்டு, நான் வந்து இப்போ ஒரு டம்ளருக்கு தாங்க செய்கிறேன். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன பிஞ்சு பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், கொஞ்சம் துளசிங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஆனால் இன்றைக்கி மஞ்சள் பொடி சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். ஒரு ஜாதிக்காய் முழுசாக காமிச்சிருக்கேனே, அப்படியே முழுசாக எடுத்துக்குமான்னு நினைக்காதீங்க. நான் வந்து அதை எடுத்துகிட்டு மேலே இருக்க தோல் எடுத்துகிட்டு உள்ளே இருக்குது இல்லையா, அதில் ஒரு சின்ன பிஞ்சு அளவு தாங்க எடுத்துக்கணும். நம்ம ஏலக்காயும் கிராம்பும் தாங்க சமமாக எடுத்துக்கணும். மெயின் ஏலக்காய் கிராம்பு இது வந்து நம்ம வாசனைக்கும் நமக்கும் சில உடல் மகத்துவத்தை உடல் நோய்களை விரட்டுறதுக்கு ஒரு சில பொருட்களை கொஞ்சமாக சேர்க்கணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேன். பாருங்கள் எந்த அளவு ரொம்ப கம்மியாக ஜாதிக்காய் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. இது நான் ஒரு டம்ளர் தான் இது பண்ணுறேன். இதுவே நீங்கள் வந்து நல்லா பொடி பண்ணி ஒரு கொஞ்சம் ஒரு 10 கிராம் அளவு ஏலக்காய் எல்லாமே எடுத்து பொடி பண்ணி வைக்கிறதா இருந்தால் ஒரு ஜாதிக்காய் போட்டு நீங்கள் பொடி பண்ணி ஏர் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இதை மாதிரி இப்போது 4 சனிக்கிழமை நம்ம தீர்த்தம் வச்சு படைக்கிற மாதிரி இருந்தால் இதை போல் செய்யலாம். சில பேர் வீட்டில் ஏகாதசி அன்றைக்கும் அதை செய்வாங்க இல்லையா. இப்போ அதான் நமக்கு முதல் சனிக்கிழமை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சின்னதாக ஜாதிக்காய் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் இதை எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து இடிகளில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். இதுவே நம்ம நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது கிராம்பு தாங்க, லவங்கம்னு சொல்லுவோம் அதாங்க 2 எடுத்துக்கேன். 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக ஜாதிக்காய், அடுத்தது ஜாதி பத்திரியும் கொஞ்சமாக தாங்க எல்லாமே எடுத்திருக்கேன். அதை போட்டு ஃபஸ்ட்டு இடித்து நல்லா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். பொதுவாகவே இந்த துளசி தீர்த்தத்துக்கு நிறைய மகத்துவம் இருக்குதுங்க. நம்ம எப்படி சிவன் கோயிலில் போனால் நமக்கு வந்து விபூதி திருநீர் பிரசாதமோ அதே மாதிரி பெருமாள் கோயில் போனால் இந்த தீர்த்தம் தான் ரொம்பவே உடலுக்கு நல்லது. நமக்கு அது சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் பாருங்களேன், நமக்கு ஒரு யாப்பம் போல் வரும். அடுத்தது அந்த வாசனை வந்து நமக்கு அவ்வளோ ஒரு நல்லது. ஏன்னா பொதுவாகவே இந்த கொரோனா சமயமே பாருங்களேன், எல்லாமே அந்த லவங்கம் ஏலக்காயை நம்ம உடம்புக்கு எடுத்துக்கோங்க, பல்லில் வாயில் வச்சு செஞ்சுக்கோங்கன்னெலாம் சொன்னாங்க பாருங்கள். அதனால் இப்போ அதுக்கு அப்போ நோய் எதிர்ப்பு தன்மை எந்த அளவு இருந்தால் அதை சொல்லியிருப்பாங்கன்னு யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் தான் எப்பயுமே நம்ம பெருமாள் கோயில் தீர்த்தம் இப்படி தாங்க செய்வாங்க. இப்போ பாருங்கள் எல்லாமே போட்டு நான் இடித்து எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக அந்த பச்சை கற்பூரம் வச்சுருந்தேன் அதையும் போட்டு இடிச்சுக்கோங்க. நல்லா இடித்து எடுத்துட்டு அடுத்து இதில் நம்ம முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது, நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒன்று வெள்ளி பாத்திரத்தில் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம எடுத்து செய்ய வேண்டியது நம்ம செம்பு பாத்திரம் தாங்க. ஒன்று நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வெள்ளி பாத்திரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதுவே நம்ம வந்து பஞ்ச பாத்திரம் செம்புல வச்சுருப்போம் இல்லையா, அதில் இது ரெண்டுத்தில் வச்சு படைச்சி நம்ம பிரசாதமாக எடுத்துக்கும் போது தான் உடலுக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் நான் பொடிச்சது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வெள்ளி டம்ளரில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுத்தது நம்ம துளசி நான் ஒரு 10 தழை போல் வச்சுருந்தேன்னா அதை கொஞ்சம் அப்படியே திருவுண போல் அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நம்ம ஒரு கலக்கு கலக்கி வச்சிட்டோம்னா நமக்கு சூப்பரான நமக்கு பெருமாள் கோயில் தீர்த்தம் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் செஞ்சு நீங்கள் இன்றைக்கி பெருமாளுக்கு கண்டிப்பாக படைங்க. மற்ற பிரசாதம் உங்கள் பழக்கப்படி செஞ்சாலும் இந்த தீர்த்தத்தை கண்டிப்பாக செய்யுங்க. ஆனால் என்னென்னா கண்டிப்பாக சில்வர் டம்ளரில் வைக்காதீங்க. சில்வர் டம்ளர்னால் நம்ம ஆர்டினரி ரெகுலராக யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் வைக்காதீங்க. நீங்கள் நோட் பண்ணினீங்கன்னா தெரியும், பெருமாள் கோயிலில் கண்டிப்பாக ஒன்று கொஞ்சம் ரொம்ப பெரிய கோயிலாக இருந்தால் வெள்ளி பாத்திரத்தில் வச்சுருந்தா நமக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா செம்பு பாத்திரமாக இருக்கும். இதை போல் உள்ள பாத்திரத்தில் தான் அதை நம்ம போட்டு இடித்து செய்கிறோம் இல்லையா, அந்த தீர்த்தம் அதில் இருக்கும்போது நமக்கு உடலுக்கு நிறைய மகத்துவங்கள், நோய் எதிர்ப்பு தன்மை அதிகப்படுத்துகிற தன்மை இந்த ரெண்டு பாத்திரத்தில் இருக்கிறதால தான் அதில் வச்சு நமக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் செம்பு பாத்திரத்துலேயும் மாற்றி காமிச்சிருக்கேன். இப்போ சில்வர் பாத்திரத்தில் எந்த காரணத்தை கொண்டும் செய்யாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக நமக்கு தீர்த்தம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நோய் எதிர்ப்பு தன்மையை உண்டு பண்ணுற மகத்துவம் அதிகமாக இருக்கிறதால தான் இதை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு எடுத்ததுமே இப்படி கலராக நமக்கு அவங்க கொடுக்கும்போது பார்த்தா ஒரு ப்ரௌன் ஷேடோவில் நமக்கு கொடுத்துருத்தம் இருக்கும் இல்லையா. ஆனால் இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆக ஆக தான் இது நமக்கு அந்த கலரில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு செஞ்சப்போ அப்படியே கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற போல தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும்.